ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு பேர் உயிரிழந்திருக்கக்கூடும் என ஏ என் ஐ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீநகரில் இருந்து எண்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைசாரன் காட்டுப் பகுதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பிரதமர் narendramodi தொலைபேசியில் விவரங்களை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் சென்ற உள்துறை அமைச்சர் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் பாதுகாப்பு நிலவரம் குறித்து உயர்மட்ட ஆலோசனை நடத்தினார். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலுக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாகவும், தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பங்களுக்கு இதயபூர்வ இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதமர் narendramodi யின் தீர்க்கமான தலைமையின் கீழ் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு உறுதியான போரை இந்தியா அறிவித்துள்ளது என்றும், இந்த கொடூரமான செயலை செய்தவர்கள் தப்பவிடப்பட மாட்டார்கள், அவர்களின் தீய நோக்கங்கள் நசுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ள முருகன், பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான நமது உறுதிப்பாடு முன்னெப்போதையும் விட வலிமையானது என தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக சவுதி பயணத்தை ரத்து செய்துவிட்டு பிரதமர் narendramodi அவசரமாக நாடு திரும்பினார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்ற பிரதமர் மோடி சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஹஜ் யாத்திரை பற்றியும் அதில் இந்தியர்களுக்கான ஒதுக்கீடு பற்றியும் மோடி பேசினார். பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளுக்கும் இடையே ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி இன்று ஒரு தொழிற்சாலைக்கு சென்று அங்கு பணியாற்றும் இந்திய தொழிலாளர்களுடன் உரையாட திட்டமிட்டிருந்தார். ஆனால் காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பிரதமர் மோடி தனது பயணத்தை பாதியிலேயே முடித்துக் கொண்டு அவசரமாக இந்தியா திரும்பியுள்ளார். பின்னிரவில் சவுதி அரேபியாவில் இருந்து புறப்பட்ட அவர் இன்று காலை தில்லி விமான நிலையம் வந்தடைந்தார். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று அங்கு முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. காட்டுமிராண்டித்தனமான இந்த படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காஷ்மீரில் உள்ள வணிக மற்றும் பயண வர்த்தக அமைப்புகள் இந்த முழு அடைப்பு போராட்டத்தை நடத்துகின்றன. இதனிடையே தெற்கு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தின் பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்ட சுற்றுலா பயணிகளுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக ஜம்மு காஷ்மீர் முழுவதும் பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டங்களை நடத்தினர். அரசியல் சாசனத்தை கட்டமைப்பதில் மக்கள் பிரதிநிதிகளுக்கே அதிக முக்கியத்துவம் உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கூறியுள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், அரசியலமைப்பு சாசனம் என்பது மக்களுக்கானது என்றும் எந்தவொரு தனி மனிதனையும் விட அரசியல் சாசனம் உயர்ந்தது என்றும் கூறினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றமே அரசியல் சாசனத்தை வகுத்துள்ளதாகவும் கூறினார்.
வலுவான தன்னம்பிக்கை கொண்ட இந்தியாவை உருவாக்குவதில் இளைஞர்கள் தீவிர பங்களிக்க வேண்டும் என மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தருக்கு அருகில் உள்ள லவ்லி புரொபஷனல் பல்கலைக்கழகத்தில் அதன் வருடாந்திர கலாச்சார விழாவில் ஓம் பிர்லா தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தேச கட்டுமானம், புதுமை மற்றும் உலகளாவிய தலைமைத்துவத்தில் இளைஞர்கள் தங்களை முன்கூட்டியே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் அதன் துடிப்பான இளைஞர்களுக்காக இந்தியா இன்று உலகளவில் அங்கீகரிக்கப்படுவதாக ஓம் பிர்லா குறிப்பிட்டார். I P L cricket தொடரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் லக்னோ அணியை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணி வீழ்த்தி வெற்றி பெற்றது. லக்னோவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற தில்லி அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய லக்னோ அணி இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தொன்பது ரன் எடுத்தது. இதையடுத்து நூற்று அறுபது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று அறுபத்தோரு ரன் எடுத்தது. இதனால் டெல்லி அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஹைதராபாத்தில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஹைதராபாத் மும்பை அணிகள் மோதுகின்றன.